அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது எத்தனையோ முறை மாவட்ட நீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள் ஜாமீனுக்கு முயற்சித்த போது ஜாமீனே கிடைக்காத நிலையில 15 மாதங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஜாமீன் வந்து எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கு, என்னென்ன சட்டப்பிரிவுகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவதா ஜாமீன் என்பது ஒரு வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு வழக்கு விசாரணையில தாமதம் ஏற்பட்டால் வழங்கப்படும். அதே மாதிரி பெயில்ன்றது ஒரு ரைட்ஸாகவும் இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்குன்னா, முதலாவதா 25 லட்சம் மதிப்புள்ள ஜாமீன் பத்திரமும் 2 ஷூரிட்டிக்கும் முன்னால கையெழுத்திடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு முன்பாக கையொப்பம் இடணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா பார்த்தோம்னா, இந்த வழக்கு எப்போதெல்லாம் நீதிமன்றங்களுக்கு விசாரணைக்கு வருதோ அந்த நேரங்களில் சரியான நேரத்துல நீதிமன்றத்துல ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா இந்த வழக்கு முடிகிற வரை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பாஸ்போர்ட் வந்து அமலாக்கத்துறை கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்ற சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, ஆர்டிகல் 21 படி ரைட் ஆஃப் ஸ்பீடி ட்ரையல்ன்றது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸா இருக்கு. ஆனா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் 15 மாதங்கள் வந்து சிறையில இருந்த போதும் இன்னுமே வழக்கு வந்து முடிக்கப்படாம தாமதத்துல தான் இருக்கு. இது ஒரு காரணமா குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆர்டிகல் 21 வந்து ரைட் ஆஃப் ஸ்பீடி ட்ரையலுக்கு கீழே வந்து வைலேட் ஆயிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. அதே மாதிரி CrPC section 45 subsection 1 clause 2 கீழே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் வந்து நீண்ட காலம் வந்து நியாயமற்ற முறையில வந்து காவல்ல வைக்க பண மோசடி தடுப்பு சட்டத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றதையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து நிபந்தனையிலான ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு.